இன்றைக்கி நம்ம இலக்கியத்தில் பெண்கள் எழுதியவங்க வந்து செல்வகுமாரி, அவங்கள பற்றி குறிப்பு பார்க்கலாம். பெண்ணியம் செல்வகுமாரின்னு பலரால் அறியப்படும் கவிஞர் ஜே செல்வகுமாரி வந்து புதுவையில் தமிழாசிரியராக பணியாற்றி வர்றாங்க. பெண்ணிய சிந்தனையில் மிகுந்த ஈடுபாடு மிக்கவங்களாக இருக்கிறாங்க. பெண்களோட முன்னேற்றம் தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்திட்டு வராங்க. இவங்க வந்து எழுதிய பெண்ணியம் பேசுகிறேன் என்ற கவிதை நூல் வந்து 2005ஆம் ஆண்டு வெளிவந்தது. இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் ஆகியவற்றால் படைக்கப்பட்டுள்ள பெண்கள் கதாபாத்திரங்கள் வந்து மென்மையானவர்களாகவும் ஆண்களுக்கு அடங்கி நடப்பவங்களாகவும் இருக்குது. பேய் என்று சில இடங்களையும் கூறுறாங்க. சங்க இலக்கியமும் காப்பியங்களும் போன்றவற்றில் பெண்களுக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கல. சங்க இலக்கியத்தில் அகமும் புறமும் இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அகத்திணை வந்து இலக்கியத்தில் முதல் பொருள், கருப்பொருள், உருள்பொருள் என்று மூன்று கூறுகளாக வகுத்து பாடல் வந்து புனைந்திருக்காங்க. நிலமும் பொழுதும் முதற் பொருள், மக்களும் கடவுள், உணவு, மரம், இசைக்கருவி, பறவை, பூ முதலியவை எல்லாமே கருப்பொருளாக இருக்குது.